ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் சக்கரவர்த்தி. காலை பூஜை முடிந்து தன் தனி அறையில் வந்து அமர்ந்தார் தொழிலதிபர் சக்கரவர்த்தி. நெற்றியில் விபூதி கீற்று, லேசான முன் வழுக்கை, எதிராளியின் மனோபாவத்தை எடை போடும் கூர்மையான கண்கள், சுமாரான உயரம், மாநிறம், ஆனால் முகத்தின் கம்பீரம் பார்ப்பவரை வசீகரிக்கும். அவரின் உதவியாளன் குமார் பவ்யமாய் உள்ளே வந்தான். Good morning sir. Yes Kumar. உங்களை பார்க்க ஒரு இளைஞர் வந்திருக்கார், உங்களுக்கு சொந்தம்னு சொல்றார். ஓஹோ, சரி வர சொல்லு. குமார் வெளியே சென்று அந்த இளைஞனை அழைத்து கொண்டு வந்தான். மோகன், நீயா? எப்போ வந்த? அப்பா எப்படி இருக்கார் என்று அன்பொழுக விசாரித்த சக்கரவர்த்தி, நீ என்ன பண்ற என்றார். படித்து முடித்து 2 வருஷம் ஆச்சு சார், வேலை கிடைக்கல. நீங்க சிபாரிசு கடிதம் கொடுத்தால் உடனே கிடைச்சிடும் என்றான். இந்த 2 வருஷமா என்ன செஞ்ச? சும்மா தான் சார் இருந்தேன், பேப்பரில் பார்த்து வேலைக்கு விண்ணப்பிச்சிட்டு இருந்தேன். குமாருக்கு அந்த இளைஞனை பார்க்க பரிதாபமாய் இருந்தது. முதலாளி நிச்சயம் உதவுவார் என எதிர்பார்த்தான். இதோ பாரு மோகன், இன்னும் முயற்சி பண்ண வேலை கிடைச்சிடும். என் சிபாரிசு கடிதத்துக்கெல்லாம் இப்ப மதிப்பு இல்லப்பா என்று தட்டி கழித்தவரை வியப்புடன் பார்த்தான். இளைஞனின் நிலை இரக்கப்படும்படி இருந்தது. ஆனால் முதலாளி மனம் இலகவில்லையே. அடுத்த நாள் இன்னொரு இளைஞன் உள்ளே வந்தான். பிரகாஷ் என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். சொல்லு பிரகாஷ். சார், 12 வகுப்புக்கு மேலே படிக்க முடியல. வீட்டு பொருளாதாரம் அப்படி ஆட்டோமொபைல் கடையில் வேலை பார்க்குறேன். அவங்க கொடுக்குற சம்பளம் போதலை. ஆனால் இந்த 3 வருஷத்தில் தொழிலை கற்றுட்டேன். இப்போ சொந்தமாக சின்ன அளவில் நானே கடை நடத்தலாம்னு பிரியப்படுறேன். ஓஹோ, ஆனால் என்னை நம்பி கடன் கொடுக்கவோ பணம் கொடுக்கவோ ஆள் இல்லை. நீங்கள் பார்த்து கொஞ்சம் உதவினால் நான் முன்னுக்கு வந்துடுவேன். அவனிடம் 2-3 கேள்விகள் கேட்டார் சக்கரவர்த்தி. எவ்வளவு பணமாகும்னு நினைக்கிற கடை ஆரம்பிக்க? 30,000 ஆகும் சார். என்னிடமிருந்து எவ்வளோ எதிர்பார்க்கிற? 10,000 ரூபாய். அப்போ மீதி? எனக்காக நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டால் வங்கியில் 20,000 கடன் கொடுக்குறதா சொன்னாங்க. என் உழைப்பு மூலமாக அதை மாதம் மாதம் அடைச்சிட்டு வருவேன். குட் என்றார் சக்கரவர்த்தி திருப்தியாய். நன்றி சொல்லிவிட்டு பிரகாஷ் வெளியே சென்றான் முகமலர்ச்சியுடன். என்ன குமார், ஏதோ கேட்க ஆசைப்படுற போலிருக்கேன் என்றவரை திகைப்புடன் பார்த்தான். தன் மனதை படித்து விட்டாரே என்ற ஆச்சரியம் அவனுக்கு. ஆமாம் சார், ஒரு சந்தேகம். சந்தேகமா? அதை ஆரம்பத்திலே தெளிவு பண்ணிக்கிறது தான் நல்லது. நீங்கள் பிரகாஷுக்கு உதவுனது சரிதான். ஆனால் அதுக்கு முன்னாடி வேலைக்கு சிபாரிசு கடிதம் கேட்டு வந்தாரே உங்கள் சொந்தக்கார இளைஞர் ஒருவர், அவருக்கு ஏன் உதவ மறுத்துட்டீங்க? பிரகாஷுக்கு ஜாமீன் கையெழுத்தும் போட்டு 10,000 பணமும் தரணும். ஆனால் அவருக்கு வெறும் கடிதம் தானே தரணும் என்றவனை புன்னகையுடன் பார்த்தார் சக்கரவர்த்தி. பிரகாஷுக்கும் மோகனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குப்பா. என்ன சார்? 2 வருஷமா வேலை கிடைக்கலன்னு மோகன் சொன்னா இல்லையா? ஆமாம். ஆனால் அந்த 2 வருஷமா என்ன செஞ்சேன்னு கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொன்னா? வேலை தேடிட்டு இருந்ததா சொன்னாரு. கரெக்ட். அவன் விரும்புறது உழைப்ப இல்லை, சட்ட காலரில் கரப்படாத வேலை, நல்ல சம்பளம், சோம்பேறித்தனமான வாழ்க்கை. இந்த 2 வருஷமா வீட்டில் உட்காந்து சாப்பிட்டதுக்கு நடுவில் அவன் வேற ஏதாவது தொழிலை கற்றுட்டு இருக்கலாமே. உழைக்க தயங்குற வரட்டு கௌரவம், அதுதான் நம்ம நாட்டு இளைஞர்களோட பெரிய பலவீனம்.
புரியுதா? தலையாட்டினான் குமார். ஆனால் பிரகாஷோட பேச்சில் முன்னேற துடிக்கும் ஆவல் இருக்கு, உழைக்கணுங்கிற வெறி இருக்கு. அவன் 30,000த்தையும் உதவியா கேட்காம 10,000 மட்டும் கேட்டதுலேருந்து தெரியுது அவனோட நம்பிக்கையும் உழைப்பில் இருக்கிற ஆர்வமும். அதனால தான் பிரகாஷுக்கு உதவினேன், அவனுக்கு மறுத்தேன். நாம செய்கிற உதவி யாரையும் சோம்பேறியாக்கிடக்கூடாது பாரு, அதனால தான் என்றவரை ஆமோதிப்புடனும் மதிப்புடனும் பார்த்தான் குமார்.